இன்று நாம் பார்க்கவிருக்கும் மூலிகையின் பெயர் அகத்திக்கீரை. அகத்திக்கீரையின் பயன்கள். பயன் 1. அகத்திக்கீரையை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட்டு வந்தால் இரத்த கொதிப்பு குணமாகும். பயன் 2. அகத்திக்கீரையை தினமும் சாப்பிட்டு வந்தால் குடல் புண் குணமாகும். பயன் 3. அகத்திக்கீரையை வேக வைத்த தண்ணீரில் தேன் கலந்து குடித்தால் வயிற்று வலி குணமாகும். பயன் 4. அகத்திக்கீரை மணத்தக்காளி கீரை இரண்டையும் அடிக்கடி சமைத்து சாப்பிட்டால் 2 நாளில் வாய்ப்புண் குணமாகும். பயன் 5. அகத்திக்கீரையை வெயிலில் காய வைத்து பொடியாக்கி தினமும் 8 கிராம் அளவுக்கு சுடுநீரில் கலந்து குடித்து வந்தால் நெஞ்சுவலி குணமாகும். பயன் 6. அகத்திக்கீரையை வாரம் ஒரு முறை சமைத்து சாப்பிட்டு வந்தால் பித்தம், கிறக்கம், மயக்கம், தலை கிறுகிறுப்பு, வாந்தி போன்றவை குணமாகும். பயன் 7. அகத்திக்கீரையுடன் சின்ன வெங்காயம் சேர்த்து சமைத்து சாப்பிட்டால் வாய்ப்புண் குணமாகும். பயன் 8. அகத்தி பட்டையை கஷாயம் வைத்து குடித்தால் பேதி, மலேரியா குணமாகும். பயன் 9. அகத்திப்பூ சாறு எடுத்து குடித்து வந்தால் கண் பார்வை பிரகாசம் அடையும். பயன் 10. அகத்திக்கீரை சாற்றை குடித்து வந்தால் வீக்கம், வாயு பிடிப்பு போன்றவை குணமாகும். பயன் 11. அகத்திக்கீரை சாறு குடித்து வந்தால் பித்தம், மயக்கம், வாந்தி குணமாகும். பயன் 12. அகத்திக்கீரை, மணத்தக்காளி கீரை, முட்டைகோஸ் ஆகியவற்றை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டால் வாய்ப்புண் குணமாகும். பயன் 13. அகத்திக்கீரை சாறுடன் துவரம்பருப்பு 100 கிராம் மற்றும் தேங்காய்பால் சேர்த்து வேக வைத்து தினமும் சாப்பிட்டால் கண் எரிச்சல் நீங்கும். பயன் 14. அகத்திக்கீரையில் தேங்காய் துருவல் சேர்த்து அடிக்கடி பொரியல் செய்து சாப்பிட்டால் மலச்சிக்கல் நீங்கும். பயன் 15. அகத்திக்கீரையை சாறு மற்றும் அகத்திப்பூச்சாறு இரண்டிலும் தேன் கலந்து குடித்தால் தொடர் தும்மல் நீங்கும். பயன் 17. அகத்திக்கீரையை வாரத்தில் 3 நாட்களுக்கு சாப்பிட்டு மாதம் ஒரு செவ்வாழை பழத்தை சாப்பிட்டு வந்தால் விரைவில் குழந்தை பேறு உண்டாகும். பயன் 18. அகத்திக்கீரையுடன் சம அளவு தேங்காய் சேர்த்து அரைத்து சாறு எடுக்கவும். பிறகு அதில் மஞ்சத்தூள் சிறிதளவு சேர்த்து கரும்பட்டை, தேமல், சொறி, சிரங்கு போன்றவற்றின் மீது பற்று போட்டால் விரைவில் குணம் கிடைக்கும். பயன் 19. அகத்திக்கீரை, மருதாணி இலை, மஞ்சள் மூன்றையும் சம அளவு எடுத்து அரைத்து தடவினால் கால்களில் ஏற்படும் பித்த வெடிப்புகள் குணமாகும்.
பயன் 20. அகத்திக்கீரை சாற்றில் கடல் சங்கை இழைத்து மருக்கள் மீது தடவினால் அவை விரைவில் உதிர்ந்துவிடும். பயன் 21.